ஹலோ விவசாயம், இப்போதுதான் எங்களின் போர் தொடங்குகிறது. ஈரானின் இஸ்லாமிய புரட்சி காவல்படை அறிவிப்பு. ஆம், இன்று அதிகாலை முன்னறிவிப்பு எதுவுமின்றி ஈரானின் அணுசக்தி மையங்களை அமெரிக்கா அதிரடியாக தாக்கியிருக்கிறது. இந்த நிலையில்தான் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் போர் இப்போதுதான் தொடங்கியிருக்கிறது என்று ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை அறிவித்திருக்கிறது. ஆம், இந்த அறிவிப்பால் மத்திய கிழக்கில் நிலவி வரும் பதற்றம் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கிறது. குறிப்பாக மத்திய தரைக்கடல்கள் மற்றும் செங்கடல் பகுதியில் அமெரிக்காவின் ராணுவ நிலைகள் குறிவைக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. சரி, யார் இந்த ஈரானின் இஸ்லாமிய புரட்சி காவல்படை? இதன் அறிக்கை ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளும். iran ராணுவம், அதாவது ஏர்டிஸ் என்று அழைக்கப்படுகிறது, மற்றும் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை ஐஆர்ஜிஎஸ் ஜிசி ஆகிய இரண்டும் ஈரானின் ஆயுதப்படைகளின் பகுதியில்தான். இருப்பினும் இரண்டும் வெவ்வேறு நோக்கங்களையும் அதிகார அமைப்புகளையும் கொண்டுள்ளது. இராணுவத்தை பொறுத்தவரை அது மற்ற நாடுகளின் இராணுவத்தை போலவே வழக்கமாக ஈரானிலும் செயல்படுகிறது. ஈரானின் ஒருமைப்பாட்டை பாதுகாப்பது, எல்லைகளை பாதுகாப்பது மற்றும் வெளிநாட்டு ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடுவது இதன் முதன்மை பணியாகும். தரைப்படை, கடற்படை, விமானப்படை மற்றும் வான் பாதுகாப்பு படை ஆகிய ஆகிய பாரம்பரிய இராணுவ பிரிவுகளை இது கொண்டுள்ளது. ஈரானிய புரட்சிக்கு முந்தைய ஷா மன்னரின் பாரம்பரிய இராணுவத்தின் தொடர்ச்சியாக இது கருதப்படுகிறது. இது ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் வழக்கமான அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படுகிறது. மறுபுறம் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை எடுத்துக்கொண்டா ஈரானிய புரட்சியின் கொள்கைகளையும் இஸ்லாமிய குடியரசையும் உள் மற்றும் வெளி அச்சுறுத்தலிருந்து பாதுகாப்பதே இதன் முக்கிய நோக்கம். இந்த படையில் இருப்பவர்கள் புரட்சியின் காவலர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரானிய புரட்சி பிறகு அயதுல்லா காமனியால் புரட்சிகர சக்திகளை ஒருங்கிணைத்து பாரம்பரிய இராணுவத்துக்கு ஒரு பதிலாக உருவாக்கப்பட்டது இந்த ஐஆர்ஜிசி. பாரம்பரிய இராணுவம் ஷா மன்னருக்கு விசுவாசமாக இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் இருந்ததால இது உருவாக்கப்பட்டது. ஐஆர்ஜிசி அதன் சொந்தமான தரைப்படை, கடற்படை, விமானப்படை, விண்வெளிப்படை மற்றும் குட்ஸ் படை போன்ற சிறப்பு படைகளும் உள்ளது. இவை பெரும்பாலும் வழக்கமான இராணுவத்தை விட நவீன மற்றும் மேம்பட்ட ஆயுதங்களை வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதில் குட்ஸ் படை என்பது ஐஆர்ஜிசி இன் வெளிநாட்டு நடவடிக்கை பிரிவு. மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள iran ஆதரவு குழுக்களாக ஹிஸ்புல்லா, ஹவுத்திகள் போன்ற அமைப்பினருக்கு பயிற்சி, ஆயுத உதவி மற்றும் நிதியுதவி அளிப்பதில் இது முக்கிய பங்கு வகிக்குது. குட்ஸ் தவிர பசிச் என்ற ஒரு துணை இராணுவ தன்னார்வ படையும் ஐஆர்ஜிசி கொண்டிருக்கிறது. இது உள்நாட்டு பாதுகாப்புக்கும் அரசாங்க எதிர்ப்பாளர்களை அடக்குவதற்கும் சமூக கட்டுப்பாட்டுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஐஆர்ஜிசி இராணுவத்தை போல அந்த நாட்டின் மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டிருக்காது. மாறாக அந்த நாட்டின் பெரும் தலைவராக கருதப்படும் கமேனிக்கு மட்டுமே கட்டுப்பட்டிருக்கும். அவருக்கு மட்டும்தான் நேரடியாக ரிப்போர்ட் செய்யும். இந்த அமைப்பிடம் அதிநவீன பாலிஸ்டிக் வகை ஏவுகணைகள் இருப்பதால iran இராணுவத்தை விட இது சக்தி வாய்ந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கையில் தான் இந்த அமைப்பு போர் குறித்து வெளிப்படையாக பேசியிருக்கிறது. பரோடா அணுசக்தி மையத்தின் மீது தாக்குதல் நடக்கும் என்பது எங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இன்று நடத்தப்பட்டிருக்கும் தாக்குதல் பெரிய அளவுக்கான திரும்பி வர முடியாத பாதிப்புகளை ஏற்படுத்தவில்லை என்று கூறியிருக்கிறது. இந்தியா முடங்கும் ஆபத்து, இஸ்ரேல் iran மோதலால இப்படி கூட நடக்குமா? இதுதான் சர்வதேச அரசியல்.
அமெரிக்காவின் தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் Iran மோதல் அடுத்த கட்டத்திற்கு போய்விட்டது. இப்போது இஸ்ரேல் மீது Iran மிகப்பெரிய தாக்குதலை ஆரம்பித்துள்ளது. தற்போதைய சூழலில் இந்த தாக்குதல் அவ்வளவு சீக்கிரம் முடிவதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இருப்பதாக தெரியவில்லை. இதற்கிடையே தான் இந்த தாக்குதலால் இந்தியாவுக்கு என்ன மாதிரியான சிக்கல் ஏற்படும் என்பது குறித்து பார்க்கலாம். ஆ இஸ்ரேல் Iran மோதல் தற்போது சமாளிக்க முடியாத நிலையை அடைந்துள்ளது. இத்தனை காலம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவு அளித்திருந்தாலும் நேரடியாக உள்ளே வரவில்லை. ஆனால் இன்று அதிகாலை ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தொடர்ந்து தாக்குதல் நடத்தியது. இதனால அங்கு பதட்டம் அதிகரித்த நிலையில இது இந்தியாவை எப்படி பாதிக்கும் என்பது குறித்து பார்க்கலாம். ஆம், இதில் இஸ்ரேல் Iran ஆகிய இரு நாடுகளுடன் நாடுகளுடனும் இந்தியா நல்ல ஒரு வர்த்தக உறவு கொண்டிருந்தது. ஆனால் சமீபத்திய மோதல்களால் சில ஆண்டுகளாக வர்த்தக உறவு குறைந்து வருகிறது. Iran வர்த்தகம் ட்ரம்ப் நிர்வாகத்தின் அழுத்தம் காரணமாக Iran உடனான எண்ணெய் வர்த்தகத்தை ரத்து செய்ய இந்தியா நிர்பந்திக்கப்பட்டது. கச்சா எண்ணெய் கொள்முதலை நிறுத்தவில்லை என்றால் அமெரிக்கா கூறியதால் ஈரானுடன் இந்தியாவின் வர்த்தகம் ரெண்டாயிரத்தி பதினேழுல சுமார் பதினாலு பில்லியன் டாலர்களிலிருந்து கடந்த கடந்த ஆண்டு ஒன்று புள்ளி நாலு பில்லியன் டாலர்களாக குறைந்தது. இஸ்ரேல் வர்த்தகம் அதேபோல அங்கு அதிகரித்துள்ள பதற்றம் மற்றும்